Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இந்த தினத்திலும் உபாகமம் புஸ்தகம் அதிகாரங்கள் ஏழு முதல் பத்தாவது அதிகாரங்களில் வசனங்களை தியானிக்க சர்வபலமுள்ள தேவன் நமக்கு உதவி செய்வாராக. ஏழாவது அதிகாரத்திலே இதோ கானான் தேசத்தை சுதந்திரிக்கப் போகின்ற இஸ்ரவேல் ஜனங்களை நோக்கி உன் ஆண்டவராய் தேவன் சொல்கிற காரியம், உன் தேவனாய் கர்த்தர் உன்னை பிரவேசிக்க பண்ணி உன்னை பார்க்கிலும் ஜனம் பெருத்த ஜாதிகளாகிய ஏத்தியர், கிர்காசியர், எமோரியர், கானானியர், பெரிசியர், ஏபியர், எபூசியர் என்னும் ஏழு பலத்த ஜாதிகளை உனக்கு முன்பாக துரத்தி உன் தேவனாய் கர்த்தர் அவர்களை உன்னிடத்திலிருந்து ஒப்புக்கொடு உன்னிடத்தில் ஒப்புக் கொடுக்கும்போது அவர்களை முறியடித்து அவர்களை சங்காரம் பண்ண கடவாய். அவர்களோடு உன் உடன்படிக்கை பண்ணவும் அவர்களுக்கு இரங்கவும் வேண்டாம் என்று ஆண்டவர் கட்டளை கொடுத்தார். உலக மக்களோடு நெருங்கிய சம்பந்தம் கொள்ளுதல் தேவனுடைய பிள்ளைகளை தேவனுடைய பிள்ளைகள் தனித்து பரிசுத்த ஜாதியாக இருக்கும் நிலையை அழித்து விடுகிறது. அவிசுவாசிகள் அவர்களோடு கலப்பு திருமணம் செய்தல் மற்றும் அவிசுவாசிகளோடு நெருங்கி பழகுதல் ஆகியவைகளை தேவன் விரும்பவில்லை. இருளுக்கும் ஒளிக்கும் இருளுக்கும் வெளிச்சத்துக்கும் சம்பந்தம் எது என்று ஆண்டவர் கேட்பார். ஆம், அவிசுவாசிகளோடு பிணைக்கப்படாது இருப்பாயாக என்று கட்டளை தருகிறார். ஆண்டவருடைய பிள்ளைகள் தங்கள் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளும்படி தேவனுக்கு முன்பாக சகல காரியங்களும் உண்மையாக இருக்கும்படி அந்நியருடைய பழக்க வழக்கங்களை நாம் கற்றுக்கொள்ளாமல் தேவனுக்கு பரிசுத்த உகந்த பரிசுத்த பாதையிலே நாம் பயணம் செய்யும்படி அன் அழைக்கப்படுகிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அதைத்தான் இந்த அதிகாரம் முழுவதும் சொல்லி இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். எட்டாவது அதிகாரத்திலே உன் தேவனாய் கர்த்தரை மறவாதே என்று சொல்லி நீங்கள் பிழைத்து பெருகி கர்த்தர் உங்கள் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்திலே பிரவேசித்து அதை சுதந்திரிக்கும்படி நான் இன்று உங்களுக்கு விதிக்கிற எல்லா கட்டளைகளின்படி செய்ய சாவ சாமானதானமாய் இருப்ப இருப்பீர்களாக என்று சொல்லி ஆண்டவராய் தேவன் கட்டளை கொடுக்கிறார். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆம், ஆண்டவராகிய தேவன் இதோ மனிதன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவன் வாயிலிருந்து வருகின்ற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று சொல்லி ஆண்டவராகிய தேவன் அவர்களை சொல்லி வழிநடத்துகிறதை பார்க்கிறோம். கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் முதலிடம் கொடுக்க வேண்டும். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அங்கு இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் கானானை சுதந்திரிப்பதற்கு முன்பதாக நாற்பது ஆண்டுகள் அவர்கள் சுற்றி சுற்றி திரிந்தார்கள். இதோ இப்பொழுது இந்த நாற்பது வருஷம் கழிந்து இப்பொழுது மீண்டுமாய் கானான் தேசத்துக்கு சுதந்திரிக்கிற அந்த நேரத்திலும் அவர்கள் ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைக்க வேண்டும். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகும். நாற்பது வருஷம் உன் மேலிருந்த வஸ்திரம் பழைய பழச பழையதாய் போகவும் இல்லை, உன் கால்கள் வீங்கவும் இல்லை என்று சொல்லி ஆண்டவர் அற்புதமாய் நடத்தி வந்தார். அந்த அற்புதமாய் நடத்தி வந்த தேவனுடைய குரலை கேட்கும்படியாக நாம் அழைக்கப்படுகிறோம். அந்த வார்த்தைகளின்படி நடக்கும் நடக்கும்படியாக நாம் அழைக்கப்படுகிறோம். ஒன்பதாவது அதிகாரத்திலே இதோ ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிற காரியம், இஸ்ரவேலை கேள், நீ இப்பொழுது யோர்தானை கடந்து உன்னிலும் ஜனம் பெருத்த பலத்ததுமான ஜாதிகளை துரத்தி வானத்தை வானத்தை அளாவிய மதில் சூழ்ந்த பெரிய பட்டணங்களை பிடித்து ஏனாக்கின் புத்திரராகி பெரியவர்களும் நெடியவர்களுமான ஜனங்களை துரத்தி விடப் போகிறாய். இவர்கள் செய்தியை நீ அறிந்து ஏனோக் புத்திரருக்கு முன்பாக நிற்பவன் யார் என்று சொல்லப்ப சொல்லப்படுவதை நீ கேட்டிருக்கிறாய் என்று சொல்லி ஆண்டவராகிய தேவன் உன் தேவனாய் கர்த்தர் உன் முன்பாக கடந்து போகிறவர் என்று நீ அறிய கடவாய். அவர் பட்சிக்கிற அக்னியைப் போல அவர்களை அழிப்பார். அவர்களை அவர்கள் உனக்கு முன்பாக விழ பண்ணுவார். இவ்விதமாய் கர்த்தர் உனக்கு சொன்னபடியே நீ அவர்களை சீக்கிரமாய் துரத்தி அவர்களை அழிப்பாய் என்று சொல்லி ஆண்டவராகிய தேவர் சொல்லுகிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அவர் நமக்கு முன்பாக செல்கிறவர். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவது. ஏன்னா சத்துருடைய கிரியைகளை பார்த்து பார்த்து சாத்தானுடைய காரியங்களை பார்த்து நாம் கலங்க வேண்டிய அவசியமில்லை. யுத்தம் கர்த்தருடையது, ஜெயம் தேவனாகிய கர்த்தர் நமக்கு அருளுவார். ஆம், சத்துருவு மடங்கடித்து சத்துருவை மேற்கொள்ளத்தக்கதாகிய விசேஷித்த பலனை ஆண்டவர் நமக்கு தருவார். ஆம், உலக வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்ன கர்த்தர் ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிற தேவனாக இருக்கிறார். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களோ வனாந்திரத்திலே அவர்கள் பொன் கன்று கன்றுக்குட்டிகளை தனக்காக செய்து கொண்டார்கள். நாற்பது நாள் மோசே மலையின் மீது ஏறி இருக்கும்போது ஆண்டவராகிய தேவன் உடன்படிக்கை இரண்டு பல கற்பலைகளை கொடுத்து, நீ எழுந்து சீக்கிரமாய் இவ்விடம் விட்டு இறங்கி போ, நீ எகிப்து தேசத்தில் அழைத்து கொண்டிருந்த உன் ஜனம் உன் ஜனங்கள் தங்களை கெடுத்து கொண்டார்கள். நான் அவர்களுக்கு விதித்த வழியை அவர்கள் சீக்கிரமாய் விட்டு விலகி வார்ப்பிக்கப்பட்ட விக்கிரகத்தை தங்களுக்காக உண்டாக்கி கொண்டார்கள் என்று சொல்லி ஆண்டவராகிய தேவன் அங்கு சொல்லுகிறதை குறித்து பார்க்கிறோம். இந்த ஜனங்களை பார்த்தேன், அவர்கள் வணங்கா ஜன கழுத்துள்ள ஜனம் என்று சொல்லி ஆண்டவராகிய தேவன் அந்த ஜனங்களை பார்த்து வேதனைப்படுகிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். ஆம், ஆண்டவருடைய வார்த்தையின்படி அழைக்க வேண்டும். ஆண்டவர் மீண்டுமாய் இரண்டு கற்பனைகளை கொடுத்து கற்ப கற்பனைகளை கொடுத்து அனுப்புகிறதை குறித்து பத்தாவது அதிகாரம் தெரிவிக்கிறது. எனவே கர்த்தருடைய வார்த்தைகளை உறுதியாக இருக்க வேண்டும், வசனங்களை கீழ்ப்படிய வேண்டும், மகிமையான ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன், ஆமேன்.